உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
ஆனால் இது என்னை பொறுத்தவரைங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எல்லோரும் எந்த இடத்திற்கு செல்வதற்கும் உரிமை இருக்கு. யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம். இது ஒரு பெரிய விதமாக ரொம்ப பெருசுப்படுத்தி இதெல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அனுமதி கொடுங்க, நாங்கள் போகணும் அப்படின்னு. யார் வேண்டாலும் நேராக போகலாம். ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தொண்டர்கள்ட்ட சொல்லிட்டு நேரடியாக இந்தந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகலாம். அதனால் என்னை பொறுத்தவரை ஒரு டிஜிபி அலுவலகத்தில் பாதுகாப்பு கேட்க வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் இல்லைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா தமிழ்நாட்டை விட்டு கொடுக்க முடியாதுங்கண்ணா. நம்முடைய தாய் திருநாட்டை எப்போதும் விட்டு கொடுக்க முடியாது. எங்கே வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் எந்த பகுதிக்கு போகலாம். அப்படி ஒன்றும் இது இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை போல அச்சுறுத்தலோடு நான் பர்மிஷன் வாங்கிட்டு போனோம் அப்படிலாம் இல்லைங்கண்ணா. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நான் அரசியல் செய்யலைங்கன்னா தைரியமாக போகலாம். அரசியல் தலைவர்கள் போகிறதுக்கு என்ன, ஒரு நாள் முன்னாடி சொல்லிட்டு கூட போகலாம். அவங்க பாதுகாப்பை அவங்க தான் பார்த்துக்கணும். காவல்துறை இருக்கிறாங்க, அவங்களும் பாதுகாப்பாங்க. அதனால் திரு விஜய் அவர்கள் கரூருக்கு வரணும்னு நினச்சா அதே கரூரை சார்ந்தவன் தான் நான். ஏன்னா எங்கள் ஊர் வர்றதுக்கு அனுமதி எதுக்குங்கண்ணா? யார் வேணாலும் வரலாமே. எல்லாரும் டெய்லி வந்துட்டு இருக்காங்களே, தலைவர்கள் வர்றாங்களே. முதலமைச்சர்லேருந்து ஆரம்பித்து அண்ணன் கமலஹாசன் அவர்கள் வரை இந்த 10 நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் வர்றாங்க. என்டிஏனுடைய பார்லிமெண்ட் டெலிகேஷன் வர்றாங்க. அதனால் கரூருக்கு எல்லோரும் வரட்டும். யார் தனிப்பட்ட முறையில் வந்து நான் அஞ்சலி செலுத்தினாலும் வரட்டும். ஏன்னா இந்த நேரத்தில் நான் கரூர் மக்களையும் விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கள் ஊருக்கு வர்றது ஏதோ ரொம்ப கஷ்டம்னா அப்போ எங்கள் ஊரில் என்ன பூதகரமான மக்கள் இருக்கிறாங்களா? நீங்கள் வந்தாவே நாங்கள் பிடிச்சி பார்டரில் சாப்பிட்ற மாதிரி. அதனால் தயவு செஞ்சு எங்கள் ஊருக்கு வாங்க. யாரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ வந்து மக்களை பாருங்க. ரொம்ப அன்பானவர்கள். தவறு நடந்திருக்கலாம், ஒரு ஸ்டாம்பிங் நடந்திருக்கலாம். அதற்கான காரணம் யாரு, அதை நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்காக கரூருக்குள்ள போறதே ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நாம் ஏற்படுத்த வேண்டாம். அது கரூரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கரூரை பற்றியும் தவறான ஒரு எண்ணம் வெளியே வரும். அது வேண்டாம் என்று நினைக்கின்றேன்.
இல்லை, இப்ப இருந்தாலுமே நயினார் நாகேந்திரன் வந்து சொல்லும்போது, கரூர் செல்லும்போது அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துமே நீ காலை தெரிவிச்சிருக்காரு.
பாதிக்கப்பட்ட மக்களையும் சரி
ஆனால் நான் மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் நான் பேசினதை நான் கவனிக்கலைங்கன்னா I'm sorry. நான் கவனிக்கல என்ன பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசினாங்க. நான் கோயம்புத்தூரில் இப்போ தான் நேரடியாக அங்கே வர்றேங்கன்னா. அதனால் ஒரு கரூர்காரனாக தமிழ்நாட்டினுடைய இந்த மண்ணினுடைய மைந்தனாக நான் சொல்வது, நம்ம ஊருக்குள்ளே யார் வேண்டுமானாலும் எங்கே வேணாலும் போகலாம். புதுசாக நாம் ஒரு குவாலிட்டி ஆரம்பிக்க வேண்டாம். இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது, அங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குன்னு நம்முடைய தமிழ்நாட்டை நாமளே தாழ்த்தி கீழே கொண்டு போகிற மாதிரி ஆயிரும். அதே நேரத்தில் நான் மாநில தலைவர் அவர்கள் சொன்னதை பார்க்கல, அவங்க வேறு ஏதாச்சும் காரணத்தில் அதை சொல்லியிருக்கலாம். அதனால் தயவு செஞ்சு என்னுடைய பேச்சை யாரும் திருப்பி ட்விஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டாங்கன்னா, கரூர் பாதுகாப்பான ஊர், தயவு செஞ்சு வாங்க, மக்களை பாருங்க, அஞ்சலி செலுத்துவதற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம்.
சார், அதே மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, உயிரிழந்த அவருடைய குடும்பத்தினரையும் தனியார் மண்டபத்துல தான் பாக்குறதுக்கு தாவேக்கால பிளான் பண்ணிக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
ஆனால் எனக்கு அதை பற்றி ஐடியா இல்லைங்கண்ணா.
ஆனா கரூர் மாவட்ட காவல்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கட்சியினுடைய தலைவர் விஜய் வந்து செல்லக்கூடிய பாதை கரூர் எங்க வந்து இறங்குறாரு, எந்த வழியா கரூருக்கு வராரு, எத்தனை பேர் உங்க கூட வர போறாங்க, எத்தனை கார்ல வர போறீங்க, பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்ல இருந்து எத்தனை மக்கள் பங்கேற்க போறாங்க, எந்த இடம் அப்படின்றத குறிப்பா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க கொடுத்துதான் அனுமதி கேட்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய நிபந்தனைகள் வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
அண்ணே, கரூர் மாவட்டத்துக்குள்ள ஒரு 36 குடும்பங்கள் இருக்கிறாங்க பாதிக்கப்பட்டவர்கள் இந்த விஷயத்துல. கொஞ்சம் பேர் காங்கேயத்தில் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் தாராபுரம், ஒட்டஞ்சத்திரம். இறந்து போன 41 பேர்த்தோட குடும்பம் பார்த்தீங்கன்னா அதில் கரூர் நகரத்துக்குள்ள 80% இருக்கிறாங்க. வெளியே கொஞ்சம் போகணும், 20 கிலோமீட்டர் தொலைவில் எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் எனக்கு தெரியவில்லை காவல்துறையும் இது எதுக்கு இவ்வளவு இது பண்றாங்க அப்படின்னுங்கண்ணா. யார் வேண்டாமாலும் வரலாம், மக்கள் வெளியே இருக்கிறாங்க, கிராமத்தில் இருக்கிறாங்க, நகரத்துக்குள்ள எல்லாமே இருக்கிறாங்க. வருகின்ற பொழுது அவங்க போற பாதை தெரியும், யார் வீட்டுக்கு வேணாலும் போட்டும். கூட்டம் கூடுனாலும் கூட எல்லாம் அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா நாம் என்ன சாவு வீட்டுக்கு போறோம், இறந்து போன வீட்டுக்கு போறோம், யாரோ ஒரு மனிதர் இறந்திருக்கின்றார்கள், அஞ்சலி செலுத்துவதற்கு போறதால மக்களுக்கு தெரியும், மக்கள் எல்லோருக்கும் தரம் தெரியும், அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும், யாரை பார்க்கணும். அதனால இதை காவல்துறையும் ஏன் பெரிதுபடுத்துறாங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, அங்க பாருங்க, எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை கார் வரும்னு. ஆனா தமிழகத்துக்கு ஒரு கலாச்சாரம் இருக்குன்னு அரசியலை விட்டுறலாங்கன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. நம்ம ஊருடைய கலாச்சாரம் என்ன? அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள், ஆளும் கட்சியை தாண்டி நட்பாக இருப்போம். அதெல்லாம் தாண்டி எந்த ஊரை யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம். ராமநாதபுரத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், கரூரை விட்டு கொடுக்க மாட்டோம், கோயம்புத்தூரை விட்டு கொடுக்க மாட்டோம். இப்ப நடக்கக்கூடிய செய்தி எல்லாம் பார்த்தா கரூர்ல ஏதோ ரெண்டு பூதம் இருக்கு, உள்ள வந்து அந்த பூதம் கடிச்சு சாப்பிட்டுங்கிற மாதிரி தான் நான் செய்தியை பார்க்கறேன். அதனால தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வாங்க, யாரை வேண்டுமானாலும் சந்தியுங்க. காவல்துறையும் எதற்காக இதை பெரிதுபடுத்தி பேசுறாங்க எனக்கு தெரியலங்கண்ணா.
சார், நேற்று இபிஎஸ் அவர்களுடைய
நேற்றைய தினம்
வேற ஏதாவது பேசு.
பிரச்சார கூட்டத்துல ஒரு நபர் தாவேக்காவுடைய கொடியை தூக்கி ஏந்திருக்காரு. இபிஎஸ் அவர்களும் தவெக அதிமுக கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போடப்பட்டது என்று அந்த கொடியை பார்த்து அவர் பேசியிருக்காரு.
அண்ணா, அதை பத்தி நான் பேச விரும்பலைங்கண்ணா. எப்படி இருக்கும், யார் வருவார்கள், யார் செல்வார்கள் எனக்கு தெரியாதுங்கண்ணா. எது நடந்தாலும் தமிழகத்திற்கு நல்லது நடக்கட்டும். நான் முதல்ல இருந்து என்னுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலையும் சொல்லிட்டு இருக்கேன், கட்சியினுடைய ஒரு தொண்டனாகவும் சொல்லிட்டு இருக்கேங்கன்னா. ஐடியாலஜி வந்து வேறு வேறு நேர்கோட்டு பாதையில் இருக்கும் பொழுது அவங்க ஒரு லைன்ல, நாம் ஒரு லைன்ல, இன்னொருத்தர் ஒரு லைன்ல, அது எந்த அளவுக்கு மெர்ஜ் ஆகும் தெரியல. ஆனால் பொறுத்திருப்போம். 2026 தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு. யார் எப்படி வருவார்கள் எல்லாம் கூட காலம் பதில் சொல்லும். அதனால கூட்டத்துக்கு யார் வந்தாங்க, எந்த கொடி பிடிச்சாங்க, யார் சொன்னாங்க, நான் அதை பார்ப்பதும் இல்லை, எனக்கு அது தெரியறது இல்லைங்கன்னா. அதனால் தேர்தலுக்கும் கூட்டணிக்கும் நேரம் அதிகமாக இருக்கிறது, பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுகவுடைய
திருமாவளவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கட்சியினர் வந்து போராட்டம் ஈடுபடுறாங்க.
மக்கள் அடிக்கிறக்கா? திருமாவளவன் அவர்களுக்கு இதய பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களுக்கு அடிக்கிறக்கா? ஒரு ரோட்ல போறாங்க, டூ வீலர்ல ஒருத்தர் வர்றாரு, வண்டி முட்டிடுதுங்கண்ணா. இது எங்க எல்லோருக்குமே நடந்திருக்கு, எல்லோருக்கும் நடந்திருக்கு. திருமாவளவன் எனக்கு நடந்திருக்கு. எல்லாரும் ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ணுவோம், சாரி சொல்லுவோம், அவர் நல்லா இருக்காரான்னு பார்ப்போம், அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம், அவருடைய உயிருக்கு உத்தரவாதம். ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில் சமுதாய பணியில் இருக்கிற முறையில் அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டியது முதல் பொறுப்பு. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மூத்த தலைவர். அவர் சமீபத்துல அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏத்துக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் மிரட்டுறாங்க, வண்டியை பிடிக்கிறாங்க, புடுங்குறாங்க, ரெண்டு பேர் வண்டியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க, அந்த வண்டி கீழே விழுகுது. அதை நாம பத்திரிகை நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம், பாருங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு. அதனால் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர், ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் அண்ணன் திருமாவளவன் தானே பொறுப்பு. ஏன்னா காருக்குள் அவர் உட்கார்ந்திருக்கார். இதுல ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ணா எப்படிங்கன்னா? அதனால் இசட் பிரிவு பாதுகாப்பு, ஒய்ஜி இதெல்லாம் வந்து மத்திய அரசு ஆளுகின்ற மாநில அரசு அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் டீம் எடுக்கிறாங்க. அந்த சர்வே டீம் எடுக்கிறாங்க, எடுத்து அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க. அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு, செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டின்னு. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு நடந்து கொண்ட விதம் முற்றிலும் தவறு. இதை சொன்னா நம்மளே நாலு பேர் வந்து திட்டுறான், எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம். உண்மை தானே சொன்னோம். பப்ளிக்ல நீங்க அடிக்கலாமா? ஒருத்தருடைய வண்டியை உடைக்கலாமா? அது எவ்வளவு பெரிய தவறுங்கண்ணா.
இது வரைக்கும் காவல்துறை வந்து அவங்க சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
அண்ணா இன்னைக்கு திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு புரியல, காவல்துறை நண்பர்கள் ஏன் அவருடைய கட்சி அவர்கள் செய்த தவறுக்கு ஏன் முட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியலங்கண்ணா.
இவர் தான்.
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தப்பு தொண்டர்கள் மீது. திருமாவளவன் மேல தப்புன்னு நான் சொல்ல, உள்ள இருந்தால் ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். வெளியிருந்த தொண்டர்கள் அடிக்கிறாங்க, வண்டியை உடைக்கிறாங்க, இவ்வளவு பப்ளிக் நியூசன்ஸ் பண்றாங்க, கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேசிக் எஃப்ஐஆர் கூட போடாம காவல்துறை உங்களுக்கும் எனக்கும் ஹெல்மெட் போடணும். இன்னைக்கு முதலமைச்சர் அவங்க கோயம்புத்தூர்ல போய் பிளெட்ஜ் எடுக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல ஹெல்மெட் போடணும், நீங்க வண்டி மெதுவா ஓட்டணும், அப்படி போடணும். அதே முதலமைச்சர் அந்த பிளெட்ஜ் எடுக்கிறதுக்கு ரோட்ல யாராச்சும் டிராபிக் வயலேஷன் பண்ணி கலாட்டா பண்ணா எஃப்ஐஆர் போடுங்கன்னு முதலமைச்சர் சொல்லாமே. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இவ்வளவு பேர்த்த சேர்த்து முதலமைச்சர் அவர்கள் டிராபிக் பிளெட்ஜ் எடுக்கிறார், டிராபிக் வயலேஷன் பண்ணாதீங்கன்னு. அவருடைய கூட்டணியை சார்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வயலேஷன் பண்ணும் பொழுது இந்த முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலைன்னா மக்களுக்கு முதலமைச்சர் மீது எப்படி மரியாதை வருங்கண்ணா?
சார், இதே திருமாவளவன் அவர்கள் விஜயை வந்து பாஜக ஒரு கருவியா பயன்படுத்தி திமுக அதனுடைய கூட்டணி கட்சியினுடைய சிறுபான்மை வாக்குகளை பிரிக்கிறதுக்காக பாஜக விஜய் ஒரு கருவியா பயன்படுத்தார்.
நன்றிங்கண்ணா. ஆனா திருமாவளவன் ஏன் பதறாருன்னு தெரியலங்கண்ணா. ஏன் ஆதவ் அர்ஜுன் அவர்களை கட்சியை விட்டு அனுப்பிச்சாங்க? எதற்காக ஆதவ் அர்ஜுனோடு இன்னும் நட்பை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள்? நீங்களே வெளிப்படையா பாருங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு புதிய கட்சியில போய் ஜாயின் பண்றாரு, நடிகர் விஜய் அவங்ககிட்ட போய் ஜாயின் பண்றாரு. ஃபர்ஸ்ட் போய் ஆசீர்வாதம் யார்கிட்ட வாங்குறாரு? அண்ணன் திருமாவளவன் அவங்ககிட்ட ஆசீர்வாதம்
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, 2 பூனை புடவைகள் ரூபாய் 399 மற்றும் 499 மட்டுமே. 2 பிராசோ புடவைகள் ரூபாய் 799 மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் 2 சேலைகள் ரூபாய் 899 மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் 2 சேலைகள் ரூபாய் 1499 மட்டுமே. 3 ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் 999 மட்டும். 3 கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 4 ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் 999 மட்டுமே. 2 ஒயிட் ஷர்ட் வெறும் 499 மட்டுமே. 2 பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் 499 மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் MRP விலையிலிருந்து 10% தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், நம்பர் 131 ஆனஸ் ரோடு, திருத்துறைப்பூண்டி.